நாகை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக வீடுகளில் கட்டி வைக்கப்பட்டுள்ள ஆடுகளை மர்ம நபர்கள் திருடி செல்கின்றனர். இந்நிலையில் வேளாங்கண்ணி அடுத்த தெற்கு பொய்கைநல்லூரில் சண்முக பாண்டியன் என்பவரது வீட்டில் கட்டி வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த ஆடுகளை காரில் வந்து திருடிச் செல்லும் வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. அந்த காட்சியில் தெற்கு பொய்கைநல்லூரில் இருந்து வேளாங்கண்ணிக்கு செல்லும் சாலையில் காரில் வரும் ஆடு திருடர்கள் சாலையில் காரை நிறுத்திவிட்டு இறங்கிய 3 நபர்கள் வீட்டில் கட்டி வைக்கப்பட்ட ஆடுகளை அவிழ்த்து தூக்கிச் சென்று காரில் ஏற்றிக்கொண்டு செல்லும் காட்சி பதிவாகியுள்ளது. இது சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட சண்முக பாண்டியன் வேளாங்கண்ணி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து காரில் வந்து ஆடுகளை திருடிச் செல்லும் மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீடுகளில் கட்டப்பட்டுள்ள ஆடுகளை காரில் வந்து திருடும் திருடர்களால் அப்பகுதி மக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். மேலும் இது குறித்தான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. சைரன் ஒளியோடு காவல்துறையினர் முக்கிய சாலைகளில் மட்டுமல்லாமல் கிராமப்புற பகுதிகளிலும் ரோந்து பணியில் ஈடுபட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கூடுதலாக வாகனங்களும் காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
சொல்லியாச்சு சொல்லியாச்சு. வேறு அவங்க பெரியம்மா வீட்டுக்கு அந்த பக்கம் போகிறாங்க. ம் சரி. ஆ, பெரியம்மா வீடு. ஆ மலையாளம். ம். ஐயோ, என்ன இன்னும் முடியலையா? 3.